பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
பீகாரில் தேர்தலுக்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் இரண்டாவது நாளான இன்று நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் காலை 11 மணிக்கு தொடங்கிய சில நிமிடங்களில் அடுத்தடுத்து நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அவை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பதாகைகள் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அம்மாநிலத்தில் மேற்கொள்ளப்படும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் வேண்டாம் என எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகள் ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தன்னிச்சையான முடிவால் வாக்காளர்கள் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் இது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரான செயல் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் விமர்சனம் செய்துள்ளனர். மேலும் பீகாரில் மேற்கொள்ளப்படும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் உடனடியாக நிறுத்தப்படுவதோடு முந்தைய நிலையை தொடர வேண்டும் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தேர்தல் ஆணையத்தின் BLO அதிகாரிகள் பீகார் வாக்காளர்களின் வீடுகளுக்கு 3 முறை சென்று ஆய்வு நடத்திய பிறகு சுமார் 41 லட்சம் வாக்காளர்கள் அவர்களின் பதிவு செய்யப்பட்ட விலாசத்தில் இல்லை என்று தெரிய வந்துள்ளது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக 14.1 லட்சம் வாக்காளர்கள் இறந்துவிட்டதாக உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் 19.7 லட்சம் பேர் நிரந்தரமாக வேறு இடங்களுக்கு சென்றுவிட்டனர். மேலும் 7.5 லட்சம் பேர் பல இடங்களில் வாக்களிக்க பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரியவந்துள்ளது.